ரமலானுடைய மீதி பாதிகளை நாம் அடைந்திருக்கிறோம். அதை முழுமைப்படுத்துவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தொடரின் வரிசையிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பெருமானாருடைய வாரிசுகளில் ஒருவர் Ibrahim ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. Ibrahim என்றால் Ibrahim நபி அல்ல, Ibrahim ரலி. யார் இந்த Ibrahim ரலி? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எகிப்து நாட்டிலிருந்து ஒரு அரசர் அன்பளிப்புகளை கொடுத்து அனுப்பினார். பெருமானாருக்கு கொடுத்து அனுப்பப்பட்ட அன்பளிப்புகளில் ஒருத்தர் யாருன்னா, இந்த கிபுத்தியா என்று சொல்வது ஒரு நாட்டு ஊருடைய பெயர், மாரியத்துல் கிபுத்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அரசர் வந்து ரசூலுல்லாவுக்கு கொடுத்து அனுப்பப்பட்ட அன்பளிப்புகள்ல ஒரு அன்பளிப்பு என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணி. அந்த காலத்துல அடிமை விற்கிறதும் பெண்களை அன்பளிப்பாக வழங்குவதும் ஒரு வழக்கம். இப்பெல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் அது யாரையும் போய் பெண்ணை போய் வழக்கு வாங்கலாமா அப்படின்ற சட்டம்லாம் எடுத்துடக்கூடாது. அந்த காலத்துல அரபகத்து மண்ணில இது ஒரு வழக்கம். அப்ப கொடுத்து அனுப்பப்பட்ட அன்பளிப்புகள்ல ஒன்று இந்த மாரியத்துல் கிபதியா என்ற ஒரு பெண்மணி. அல்லாஹ் குர்ஆனிலே வலக்கரம் சொந்தமாக்கி கொண்டது என்று குர்ஆன்ல சொல்லுவான். அது யாருன்னா அடிமை பெண்ணின் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது. அது ஒரு சட்டம், அது ஒரு பெரிய ஒரு விளக்கம், அது இன்னொரு நாள் பார்க்கலாம். அப்படி அனுப்பப்பட்ட அந்த மாரியத்துல் கிபதியா என்ற பெண்ணின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்கிறது. அந்த ஆண் பிள்ளை தான் இந்த Ibrahim ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்கள் பெருமானாருடைய வாரிசுகள்ல ஒண்ணு. சரி, இவர் ரசூலுல்லாஹ்வுக்கு மொத்த பிள்ளைங்க எத்த அப்படின்னா ஆண் பிள்ளை பெண் பிள்ளையும் சேர்த்து மொத்தம் ஏழு ஏழு பிள்ளைகள். இதுல ஹதீஜா நாயகியின் மூலமாக மட்டும் பிறந்தது ஆறு பேர். நாலு பெண் பிள்ளைகள், ரெண்டு ஆண் பிள்ளைகள். ஆ, பெண் பிள்ளைகள் நமக்கு வரலாறு நல்லா தெரியும். ருக்கையா, ஜைனபு, உம்மு குல்தும், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. ஆண் பிள்ளைகளுடைய பேர் ஒண்ணு காசிம், இன்னொன்னு அப்துல்லா. இவங்க ஆறு பேரு இப்ப ஹதீஜா நாயகி அம்மையாருக்கு பிறந்தவங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு காசிம் என்ற பேர்ல ஒரு ஆண் பிள்ளையும் அப்துல்லா என்ற பேர்ல ஒரு ஆண் பிள்ளையும் பிறந்தாங்க. அதுல வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு இப்படி ஒரு பேர் அபுல் காசிம், ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு பேர் புனை பெயர் இருந்துச்சு, அதாவது காசிமுடைய தந்தை. இந்த ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. இவங்கெல்லாம் ஹதீஜா நாயகிக்கு பிறந்தவங்க. மற்ற எந்த மனை மனைவி மூலமாக ரசூலுல்லாஹ்வுக்கும் குழந்தை பிறக்கல, ஆயிஷா நாயகி உள்பட. அதுக்கப்புறம் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது இந்த மாரியத்துல் கிப்தியா என்று சொல்லக்கூடிய இந்த அடிமை பெண்ணின் மூலமாக அல்லாஹ் பெருமானாருக்கு குழந்தையை கொடுத்தான் கொடுத்தான் கொடுத்தான். கொடுத்த மாத்திரத்திலே துரிதமாகவும் எடுத்தும் கொண்டான்.
இவர்கள் அதிகமா துனியாவுல வாழ்ந்தது ரொம்பலாம் கிடையாது. ஒன்னே கால் வருஷம் கூடினா வரலாற்று ஆசிரியர்கள் அதிகப்படியா ஒன்றரை வருஷத்துக்கு மேல இவங்க நிலைக்கலையா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த Ibrahim பிறந்த மாத்திரத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு அவ்வளவு சந்தோஷம், ஒரு ஆண் பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா எல்லாம் பிறந்தோடனே அடுத்த அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம் வஃபாத்தை சந்திச்சு. ஏன் அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு தந்தையையும் நிலைக்க வைக்கல பிள்ளையையும் நிலைக்க வைக்கல அப்படின்னா, ரசூலுல்லாஹ்வை சோதனைப்படுத்துவதற்காக வேதனைப்படுத்துவதற்காக அல்ல, அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வை தனிமைப்படுத்துவதற்காக, தனித்துவம் பெறுவதற்காக அல்லாஹ் இப்படி ஒரு சம்பவத்தை நடத்துறான். ஒருவேளை ரசூலுல்லாஹ்வுக்கு வாரிசு இருந்துச்சுன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மகத்துவம் குறைஞ்சி போயிடும். ஏன்னா நபியுடைய வாரிசுன்னு வரக்கூடாதுல்ல, ரசூலுல்லாஹ் மாத்திரம்தான் தனித்துவம் பெற வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய நாட்டம். அதனால்தான் பெருமானார் பிறப்பதற்கு முன்னாடி தந்தை இறந்தார்கள். பிறந்ததற்கு பின்னாடி எதுக்கு அல்லாஹ் கொடுத்து எடுத்தான் அப்படின்னா, ரசூலுல்லாஹ்வுக்கு ஆம்பளை பிள்ளைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, வரலாற்றில் இருக்கக்கூடாது. அதனால ஆண் பிள்ளையும் இருந்தது பெண் பிள்ளையும் இருந்தது என்று வரலாற்றிற்காக அல்லாஹ் இப்படி ஒரு சம்பவத்தை நடத்தினார். ஆனா ஒன்றரை வருட காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைக்கு கொடுத்த அந்த மரியாதையும் பிரியமும் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. சரியாக ஏழாவது நாள்ல இந்த Ibrahim ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்கீகா கொடுத்தார்கள், தலைமுடி நீக்கினார்கள், பெயர் சூட்டினார்கள். இதையெல்லாம் பெருமானார் அவர்கள் முறையா செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாங்க. சிறப்பான முறையில் அந்த குழந்தை வளர்ந்து வந்தது. தனிப்பட்ட முறையில ஒரு இடத்தை அமைச்சு மாரியத்துல் கிபிதியா பிளஸ் Ibrahim ரலியல்லாஹு அவர்கள் இருந்தாங்க. ஏன்னா மற்ற மனைவிமார்களோடு சேர்ந்து இருக்கும்போது சில சலசலப்புலாம் வந்துச்சு. ஏன் மற்ற யாருக்கும் பிள்ளை இல்லை. பொதுவாகவே பெண்கள்கிட்ட நாங்க நமக்கு நிகர் நிகராகவோ அல்லது நம்மள்ட்ட இல்லாத ஒன்று இருந்துச்சுனாலே கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படுமா இல்லையா? அடிக்கடி இந்த கருத்து வேறுபாடு வந்தனால மாரியத்துல் கிபிதியா அம்மையாரை தனியா கொண்டு போய் ரசூல் என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல குடியமர்த்தி அவர்களை வழி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில Ibrahim ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பல பேர் பால் கொடுக்கறதுக்கு போட்டி போட்டாங்களாம் பெண்கள். நான் கொடுக்கறேன், ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைல, ஏன் அந்த அம்மையா பால் கொடுக்கலையா அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு பால் கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருந்தாலும் போதுமான அளவுக்கு பால் சுரக்கலைன்னா செவிலித்தாயின் மூலமாக பால் கொடுப்பதும் அரபகத்துல ஒரு வழக்கம். ரசூலுல்லாஹ்வுக்கு ஆமினா அம்மையார் இருந்தும் கூட சுவைபா அம்மையார் பால் கொடுத்தார்கள், ஹலிமத்து சாதியா அம்மையார் பால் கொடுத்தார்கள். வரலாறு வருதா இல்லையா? அது போல சில நேரத்துல போதிய பால் இல்லைன்னா அந்த பால் கொடுப்பதற்காக செவிலித்தாய்கள் இருப்பாங்க. அப்ப அந்த செவிலித்தாய் என்று வரும்போது யார் கொடுக்கறதுன்னு எல்லாரும் குமிஞ்சிட்டாங்க.
நான் கொடுக்கறேன், நான் கொடுக்கறேன், நான் பால் கொடுக்கறேன் அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசு பால் கொடுக்கறது சாதாரண விஷயம் இல்லையே. அப்ப எல்லாரும் அப்படின்னும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணை மட்டும் என்ன செஞ்சாங்க, செலக்ட் பண்ணாங்க. அந்த அம்மா பேர் வந்து உம்மு புர்தா அப்படின்னு அந்த அம்மா பேர். அந்த அம்மாவை ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, நீங்க பால் கொடுங்கன்னு சொல்லி கையில கொடுத்தாங்க. எனக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை வருது, உம்மு புர்தா அப்படின்னு அந்த அம்மாவை மட்டும் ஏன் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா, இது வந்து என்னுடைய சொந்த கருத்து, சரியா இருந்தா ஏத்துக்கோங்க. உம்முன்னா தாய், புர்தா அப்படின்னா புர்தா பருதா புர்தான்னா தன்னை மறைத்து கொள்ளக்கூடியவள் அர்த்தம். தன்னை மறைத்து கொள்ளக்கூடியவளின் தாய், அதாவது தன்னை அதிகமா வெளிப்படுத்தி கொள்ளாம இந்த பர்தாவின் மூலமாக ஒழுக்கமான முறையில எந்த கண்ணையும் எந்த ஆணுடைய கண்ணையும் படாம இருந்திருப்பாங்களோ அதனால உம்மு புர்தான்ற பேர் வந்திருக்கும்னு என்னுடைய கருத்து. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு செலக்ட் பண்ண பெண்கள்ல தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாத பர்தாவின் மூலமாக தன்னை மறைத்து கொள்ளக்கூடிய வெட்கம் உள்ள ஒரு நல்ல பேணுதலான பெண்ணை பெருமானார் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏன் செலக்ட் பண்ணாங்கன்னா, பிள்ளைக்கு பால் கொடுக்கக்கூடியவள் யார் வேண்டுமானாலும் கொடுக்கலான்னு வந்துடக்கூடாது, பேணுதலோடு இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய பால் தான் அந்த பிள்ளைக்கு சிறந்ததாக அமையும். பின்னா முன்னாடி வரலாறுகள்லாம் பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரிய மாவீரரா இருந்ததற்கு காரணம் என்னன்னா, அவருடைய தாயார் எப்பவுமே பால் கொடுக்கும்போது ஒதுவோடு கொடுப்பாங்களாம். ஒதுவோடு பிஸ்மில்லா சொல்லி தான் தன் பிள்ளைக்கு பால் புகட்டுவார்கள். அந்த ஒரு ஒழுக்கத்தின் அடிப்படையில் வளர்ந்த வீரர் தான் அப்படி. அந்த மாதிரி இன்னைக்கும் நிறைய தாய்மார்கள்லாம் இருக்கிறாங்க, ஒதுவோட அந்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பால் புகட்டக்கூடிய அந்த பேணுதெல்லாம் இன்னைக்கும் சில பெண்கள்கிட்ட இருக்கு. ஆனா நிறைய பெண்கள்கிட்ட கிடையாது. அந்த காலத்துலலாம் என்ன செய்வாங்கன்னா, சுபஹானல்லாஹ், வீட்டுல சோறாக்கும் போது ஒலையில அரிசியை போடும்போது ஒதுவோட தலையில முக்காடு போட்டு போடுவாங்க. இப்ப எங்க போச்சு, தலையில சீலையும் கிடையாது, முக்காடும் கிடையாது. வீட்டுல பரக்கத்து இல்லை, சோத்துல நிம்மதி ஒரு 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 நிறைவும் இல்லை. ஆனா அதெல்லாம் செய்யணும். வீட்டுல வந்து பெண்கள்லாம் என்ன செய்யணுமா, சாப்பாடு ஆரம்பி காலையில எந்திரிக்கும் போது அடுப்பை பத்த வைக்கும் போது முதல்ல ஒதுவோட பத்த வைக்கணும். இதெல்லாம் வந்து இன்னைக்கு யாரும் பேணுறது கிடையாது.
உலையில அரிசி போட்டு
அதை ஏன் சத்து கேட்குறீங்க, அடுப்பே பத்த வைக்கிறது இல்லை, இதுல என்னத்தை ஓடு செய்ய?
உண்மை.
அடுப்பு பத்த வச்சா தானே ஒது தேவை, ஒலையில சோறு போட்டா தானே ஒது தேவை. நாங்க தான் ஒலையே வைக்கிறது இல்லையே. அப்புறம் வேற யாருங்க செய்யணும்? எங்க ஹஸ்பண்ட் தான் செய்யறாரு எல்லாத்தையும். விளங்கும். தாய்மார்களுக்கு சொல்றோம், எப்பவுமே பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, நம் வீட்டிலே எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கும் போது காலையில கா ஃபஜ்ர் தொழுதுட்டு அதுக்கு பின்னாடி டீ போட ஆரம்பிக்கும். ஆனா இன்னைக்கு நிறைய பேருடைய வீட்டுல நவுதுபில்லா பாதுகாக்கணும், காலையில எந்திரிச்சு பல்லு கூட விளக்காம காப்பி குடிக்கிற வழக்கம். எப்படிதான் குடிக்கிறாங்களோ தெரியல, நவுதுபில்லா. அதுக்கு பேரு பெட் காஃபி.
பெட் காஃபி, அதாவது நைட்டு ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது வாயில கொஞ்சம் அரிசியை போட்டு தூங்கி எந்திரிச்சதுக்கு பின்னாடி அந்த எரிசி அந்த அரிசியை எடுத்து ஒரு பறவைக்கு போட்டா அதை சாப்பிட்ற பறவை செத்து போயிருமா. இப்போ எவ்வளவு பெரிய ஒரு கிருமியை தாங்கிட்டு இருக்கு. அந்த வாயுவோட காஃபி குடிக்கிறாங்க. அதுக்கு பேர் இன்னைக்கு நாகரிகம் என்ற பெயரால் பெட் காஃபின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் செய்யறதுனாலதான் புது புது நோய்கள்லாம் உருவாகிறதுக்கு காரணம். அப்படி செய்யக்கூடாது. காலையில எழுந்த உடனே நம்முடைய இயற்கை தேவைகள்லாம் பூர்த்தி செஞ்சுட்டு, பல் விளக்கி ஒது செஞ்சுட்டு தொழுதுட்டு அதுக்கு பின்னாடி நம்ம என்ன செய்யணும், சமையல் வேலையை ஆரம்பிக்கும் போது அந்த வீட்டுல வீட்டுல உள்ள உணவுகள்ல பரக்கத்து வரும்.
அடுத்தது தப்பு அடுத்தது பண்ணுறது தப்பு. விளக்கு.
இதைத்தான் பெருமானார் அவர்கள் தன் பிள்ளைக்கு பால் புகட்டக்கூடியவர்கள் பால் சுரப்பது மட்டும் போதாது, பேணுதலுடைய பெண்ணாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உம்மு புர்தா என்ற பெண்ணை தேர்வு செய்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா பால் கொடுத்தாங்க. அந்த ஒன்றரை வருட காலத்துல கரெக்டா அந்த ஒன்றரை வருஷம் நெருங்கின பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறாங்க, தன்னுடைய மகனார் இப்ராஹிமுக்கு உடம்பு முடியாம போகுது, உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. உயிர் போகக்கூடிய அந்த சக்கராத்துடைய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு தான் பிள்ளைய பார்த்துட்டு உயிர் போகக்கூடிய தருணத்துல இருக்கிறாருன்னு தெரிஞ்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடித்து அழுகிறார்கள். தன் மகன் அழுகிறத பக்கத்துல இருந்து ஒரு சஹாபி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், யாரு சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட சஹாபின்னு சொன்னமா இல்லையா, அந்த சஹாபி பக்கத்துல நிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகன் இன்னும் கொஞ்ச நேரத்துல இறக்கக்கூடிய தருணத்தில் இருக்கிறார் என்ற காட்சியை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் அழுகிறத பார்த்துட்டு, அந்த யார் ரசூலல்லாஹ் அப்படின்னாங்க. நீங்களுமா நாயகமே அழுகிறீங்க? நாங்களாம். நீங்க நபியாச்சே, நீங்க எதுக்கு அழுகணும், பிள்ளை இறங்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது பாசத்தின் வெளிப்பாடு. நான் நபியாக இருக்கலாம், ரசூலாக இருக்கலாம், அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கலாம், இது என் பிள்ளைக்கும் எனக்கும் மத்தியுள்ள பாசத்தினுடைய வெளிப்பாடு என்று சொல்லிவிட்டு மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் சிந்தி அழுதார்கள் என்பது வரலாற்றில் இடம்பெறுகிறது. இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா? பிள்ளை இறந்தாலோ அல்லது தாய் தகப்பன் இறந்தாலோ நம்முடைய நெருக்கமான பாசத்திற்குரியவங்க இறந்தார்களோ கண்ணீர் வடிக்கிறது தான் பாசத்தின் வெளிப்பாடு. சில பேர் சொல்லுவாங்க, நம்ம வாப்பா மௌத்து கூட அழுகுறது இல்லை தெரியுங்களா, நம்ம உம்மா மௌத்து கூட அழுவ மாட்டோம். இதெல்லாம் பெருமையா நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. அதாவது இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒப்பாரி வைப்பது தான் கூடாது. சில பேர் ஒப்பாரி வைப்பாங்க, பார்த்திருக்கான், ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டியே, எனக்கு தெரிஞ்சா நானும் வந்திருப்பேனே அப்படின்பா. இஸ்ரேல் வந்தாதான் தெரியும் அந்த வார்த்தை எவ்வளவு உண்மைன்ட்டு. என்னமோ இவரு பிக்னிக் போன மாதிரி என்னை விட்டுட்டு போயிட்டு, இந்த மாதிரி ஒப்பாரி வச்சு அழுகுறது தான் இஸ்லாத்துல கூடாது. ஆனால் பாசத்தின் வெளிப்பாடாக அழுகக்கூடிய அந்த அழுகை இஸ்லாத்தில் எந்த விதமான தடையும் இல்லை. அது வந்தால்தான் பாசம் என்பதற்கு அடையாளம். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது பாசத்தின் வெளிப்பாடு, அழுகதான் வரும், அழுதாதான் இதுக்கு தீர்வு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பின்னாடி அவருடைய ஜனாசாவை ஜன்னத்துல் பக்கீயிலே ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மகனாரை அடக்கம் செய்தார்கள். அன்னைக்கு பார்த்து கரெக்டா என்ன ஆச்சு அப்படின்னா, சூரிய கிரகணம் ஏற்பட்டுருச்சு மதீனாவில். எல்லா மக்களும் இப்படி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ்வுடைய மகன் Ibrahim இறந்தனால சூரிய கிரகணம் வந்துருச்சுன்ட்டாங்க. நம்மால் தான் இட்டு கட்டுறதுல ஒன்னா இருப்பாங்க. ஏதாவது ரெண்டு பேர் ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா மூணாவதா கன்ஃபார்மா தாங்க. நேற்று சமீபத்துல ஒருத்தர் சொன்னாரு, என்னங்க நோம்பு வைக்கலையான்னு கேட்டாராம். நோம்பு வச்சேங்க, காய்ச்சல் வந்துருச்சு. நோம்பு வச்ச காய்ச்சல் வந்துருச்சு. அட ஆமா, அன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னாரு, நோம்பு வச்சாரா காய்ச்சல் வந்துருச்சா, நோம்பு வச்சால் காய்ச்சல் வந்துடும், அதெல்லாம் நோன்பு வைக்க வேண்டாம். இப்ப அல்லாஹ் தான் வந்து ஏனோ தானோ போட்டான். அது அல்லாஹ்வுக்கு தான் விவரம் இல்லை. நோன்பு வைத்தால் காய்ச்சல் வரும், காய்ச்சல் வந்தால் நோன்பு வைக்க வேண்டாம். ஆனா எப்படி மக்கள் விளங்குறாங்க பாத்தீங்களா? ஒரு ரெண்டு பேருக்கு இப்படி வந்தா நோன்பவே கேன்சல் பண்ணிடுவாங்க. அதாவது நோன்பு வச்சு சில நேரத்துல ஜலதோஷம் பிடிக்கும், சில நேரத்துல உடல்ல மாற்றம் வரும், சில பேருக்கு வயிற்று போக்கு போவோம். இதெல்லாம் என்ன தெரியுமா, நீங்க வச்ச நோன்பு உங்க உடம்பு ஏத்துக்குச்சுன்னு அர்த்தம். உங்களுடைய உடம்பு அக்செப்ட் பண்ணிக்கிச்சு, நீங்க இனிமேல் தைரியமா நோன்பு வைக்கலாம்னு அர்த்தம். அதனால நீங்க அதை கண்டு பயப்படக்கூடாது. இது இன்னொரு ஒரு சோதனை என்னன்னா, அல்லாஹ் இப்படியாவது ஏதாவது ஒரு சின்ன சோதனை போட்டு பார்க்கிறோம், அப்படியாவது நோன்பு தொடர்றானா வைக்க வைக்கிறானா இல்லையான்னு பார்ப்பான் அல்லாஹ். எந்த கட்டம் வந்தாலும் அப்படி முடியாத கட்டத்துல வந்து என்ன செய்யலாம், அந்த ஒரு நோன்பை விட்டாலும் கூட அடுத்தடுத்த நோன்புகளை உடலை சரியாக்கிட்டு போகணும். அதனால ஒரு நோன்பு வைக்கிறது, ரெண்டு நோன்பு வைக்கிறது, ரெண்டு நோன்பு வச்சு பார்த்துங்க, அதனால காய்ச்சல் வந்துச்சு, அதனால நோன்பு வைத்தால் காய்ச்சல் வரும், நோன்பை இனிமேல் தொடர தேவையில்லை, முடிஞ்சு போச்சு மசாய். இவர் அல்லாவுக்கு ஐடியா சொல்றாரு. இந்த மாதிரி விளங்குற மாதிரி மக்கள் விளங்கிட்டாங்க. அப்பதான் ரசூலா சொன்னாங்க, யாருடைய மௌத்திற்காகவும் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுவது கிடையாது, அது அல்லாஹ்வுடைய மக்கள் அல்லாஹ்வுடைய குதிரத்துல உள்ளது, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் என்பதே கிடையாது. ஆகையால் நீங்கள் வந்து இந்த இறப்பை அதை காரணம் காட்ட வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, மக்களுக்கு விளக்கம் சொன்னார்கள். இவர்களுக்கு ரசூலா சொன்ன ஒரு சிறப்பு என்னன்னா, உலகத்துல ஒன்றரை வருஷ காலத்துல வாழ்ந்தாலும் கூட மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கத்துல இவருக்காக பால் புகட்டக்கூடிய ஒரு தாயை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி இருக்கிறான். சொர்க்கத்துல இன்னைக்கு Ibrahim ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, அந்த ஒரு பெண்மணியின் மூலமாக பால் புகட்டப்பட்டு அவர்கள் இன்னும் இளமையிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை போல சுப செய்தி சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குழந்தை பருவ ரசூலுல்லாஹ் பார்த்தீங்களா, பாப்பாவையும் இழந்தாங்க, உம்மாவையும் இழந்தாங்க, பாட்டனாரையும் இழந்தாங்க, வாழும் காலத்துல மனைவி கதிஜாவையும் இழந்தாங்க.
ஆண் மக்களையும் இழந்தாங்க. ரசூலுல்லாவை போல வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான மன நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் உலகத்துல வேற யாருமே இல்லைங்க. நம்மள நிறைய பேர் சொல்லுவோம், என்னைய மாதிரி வாழ்க்கையில எவனும் கஷ்டப்பட்டிருக்க மாட்டான்ட்டு. ஆனா ரசூலுல்லாவை போல யாருமே கஷ்டப்பட்டதே இல்லை. ரசூலுல்லாவே சொன்னாங்களே, மனித சமுதாயத்திலேயே அதிகமான சோதனைக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். இந்த நபிமார்களிலேயே அதிகமாக சோதனைக்கு ஆளாக்கப்பட்டவன் நானாகத்தான் இருப்பேன். அப்ப எவ்வளவு பெரிய சோதனை, அதாவது ஒரு பிள்ளை வந்து பறி கொடுக்கிறது என்பது எவ்வளோன்றது அவங்களுக்கு தான் தெரியும். அப்ப அந்த வகையில ரசூலுல்லாஹ் ஹதீஸ்களை சொன்னது மட்டுமல்ல, அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில் இந்த நிகழ்வை நடத்தி காட்டினான். அதே போல குழந்தைகளை பறி கொடுத்தவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு சுப செய்தி என்ன தெரியுமா? யார் குழந்தை இல்லாதவர்கள் தெரியுமா அப்படின்னு நாங்களா ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து. அப்ப எல்லா சஹாபாக்களும் சொன்னாங்க, யார் குழந்தை பெத்துக்கலையோ அவங்க தான் குழந்தை இல்லாதவங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அது இல்ல, யாருக்கு குழந்தை பிறந்து இறக்கவில்லையோ அவர்கள் தான் குழந்தை இல்லாதவர்கள். நான் இது என்னடா வித்தியாசமா இருக்கு அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாருக்கு குழந்தை பிறந்து அது பருவ வயதை அடைவதற்கு முன்னால் ஒரு வயதோ ரெண்டு வயதோ அஞ்சு வயசோ பத்து வயசோ அல்லது வயிற்றிலே குழந்தை பிறந்து இறந்தோ இறந்து பிறந்தோ இது போன்ற சூழ்நிலைகள் யாருக்கு ஏற்படுகிறதோ இவர்கள் தான் பெரிய பாக்கியவான்கள். ஏனென்றால் மறுமை நாளையில இவர்கள் எந்த குழந்தையை அந்த பறி அந்த பாச குழந்தையை பறி கொடுத்தாங்களோ அந்த புள்ள அந்த வாப்பா அம்மா கையை பிடிச்சி சொர்க்கத்துக்கு கொண்டுட்டு போகணும். அந்த பாக்கியம் அவர்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் கொடுப்பான். அதனால் குழந்தையை பறிகொடுத்தவர்கள் நீங்கள் தவிக்க வேண்டாம். அல்லாஹ் மறுமை நாளில் அவர்களுக்கு பிற்படுத்தி சொர்க்கத்திற்கு ஷஃபாத்து செய்யக்கூடிய இழுத்து செல்லக்கூடிய ஒரு வல்லமை அந்த குழந்தைக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்றான். அல்லாஹு தாலா எத்தனையோ பேர் பறி கொடுத்திருப்பாங்க, குழந்தை பிறந்து இல்லாம போச்சேன்னு. அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் மறுமை நாளையில ஷஃபாத்து செய்யறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். எனக்கு மூணு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளை இறந்து போச்சு, மூணாவது தாங்க இவன் அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அல்லாஹு தாலா மறுமை நாளையில மறுமைக்காக சேர்த்து வச்சுட்டான். அந்த வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண் வாரிசுகளை எல்லாம் அல்லாஹு தாலா இறக்க செய்ததற்கு முக்கிய காரணம் நபியினுடைய தனித்துவத்தை விளங்க வைப்பதற்காகத்தான் என்பதை நாம் விளங்க வேண்டும். இப்படிப்பட்ட Ibrahim ரலியல்லாஹு என்று ஒரு குழந்தை பெருமானாருக்கு மாரியத்துல் கிப்தியாவின் மூலமாக பிறந்து சமுதாயத்திலே ஒன்றை வருட காலம் இருந்தது என்பது வரலாறு. இன்ஷா அல்லாஹ் நாளை தொடர்ந்து பெருமானாருக்கு நெருக்கமாக இருந்த சில சஹாபிகளோட வரலாறுகளை தொடர்ந்து பார்ப்போம். வல்லோன் அல்லாஹு தாலா அப்படி உன்னதமான நபியினுடைய குடும்பத்தை சார்ந்த அந்த சிறு சிறிய வாரிசுகளோடு சுவனத்திலே நாமும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.